வளைவானது தட்டையானது பார்க்க போகிறோம், சரியா? அதை எப்படி பார்க்க போகிறோம்னா, இப்போ சுஜானா வந்து இந்த ஸ்கேலை இந்த பாக்ஸ் மேலே வைப்பா. வைக்க முடியுதா? அடுத்து எடு. அந்த பழத்து மேலே வை. கொய்யா பழத்து மேலே வைக்க முடியுமா? முடியல. அடுத்து வை. வாட்டர் can மேலே வைக்க முடியுதா? வைக்க முடியுது. சரி, வாட்டர் கேனை இப்படி கிடைமட்டமாக போடு, அது மேலே வை. வைக்க முடியுதா? முடியல. சரி, எடுத்து வச்சிரு. இப்போ இது மேலே வைக்க முடிஞ்சிச்சா? இது எப்படி இருக்குது? தட்டையாக இருக்குது. பழத்து மேலே வைக்க முடிஞ்சிச்சா? வைக்க முடியல. ஏன்? பழம் எப்படி இருக்குது? வளைவாக இருக்குது. இந்த வாட்டர் கேனில் மேல் பக்கம் வைக்க முடிஞ்சிச்சா? மேல் பக்கம் எப்படி இருக்குது? தட்டையாக இருக்குது. வாட்டர் கேனை கிடைமட்டமாக வச்சு வைக்க முடியுமா? ஏன்னா அது என்னது? வளைவானது. அப்போ இது தட்டையானது. பாக்ஸ் எப்படி? தட்டையானது. பழம் எப்படி இருக்குது? வளைவாக இருக்குது. அந்த வாட்டர் பாட்டில் வந்து வளைவாகவும் இருக்குது, தட்டையாகவும் இருக்குது. சரியா? குட். கிளாப் பண்ணிக்கங்க எல்லாம்.